இந்த பாடல் கீழக்குளம் கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மந்திரமூர்த்தி ஐயனாரின் புகழ் சொல்லும் இந்த பாடல். வாராரு வாராரு ஐயனாரு வெள்ள குதிரை மேல, போறாரு போறாரு வேட்டையாட சாட்ட சலங்கையோட. கோட்டையனும் கருப்பணனும் கூடவே போறாக. காத்து வந்தா கருப்பு வந்தா சாட்டையால வெளுப்பாக. மந்திரம் மந்திரம் மனசுக்குள் ஒழிச்சா சங்கடங்கள் தீருமே ஐயனார நினைச்சா. மந்திரம் மந்திரம் மனசுக்குள் ஒழிச்சா சங்கடங்கள் தீருமே ஐயனார நினைச்சா. வாராரு வாராரு ஐயனாரு வெள்ள குதிரை மேல, போறாரு போறாரு வேட்டையாட சாட்ட சலங்கையோட. ஊருக்கு மேற்கால இருக்குது ஒட மரந்தான், ஒடமர நிழல் தானே எங்க சாமிக்கு ஆலயந்தான். ஊருக்கு மேற்கால இருக்குது ஒட மரந்தான், ஒடமர நிழல் தானே எங்க சாமிக்கு ஆலயந்தான். கிழக்கு முகம் பார்த்து எங்க ஊரையும் பார்த்து நிப்பான். ஊருக்கு ஒரு துன்பம் வந்தா எங்க எல்லையில வந்து நிப்பான். மந்திர மூர்த்தி என்னும் ஐயனாரு மக்களை காத்து நிற்கும் தெய்வம் பாரு. மந்திர மூர்த்தி என்னும் ஐயனாரு மக்களை காத்து நிற்கும் தெய்வம் பாரு. வாராரு வாராரு ஐயனாரு வெள்ள குதிரை மேல, போறாரு போறாரு வேட்டையாட சாட்ட சலங்கையோட. நட்ட நடு ராத்திரியில ஒத்தையில நாங்க நடந்தா வெள்ள குதிரை சத்தம் எங்க வீடு வர வந்து நிற்கும். நட்ட நடு ராத்திரியில ஒத்தையில நாங்க நடந்தா வெள்ள குதிரை சத்தம் எங்க வீடு வர வந்து நிற்கும். நல்ல எண்ணம் இருந்தா நாளெல்லாம் துணை இருப்பான். கெட்ட எண்ணம் இருந்தா ஒட்ட கருவறுப்பான். நல்ல எண்ணம் இருந்தா நாளெல்லாம் துணை இருப்பான். கெட்ட எண்ணம் இருந்தா ஒட்ட கருவறுப்பான். மந்திர மூர்த்தி என்னும் ஐயனாரு மக்களை காத்து நிற்கும் தெய்வம் பாரு. வாராரு வாராரு ஐயனாரு வெள்ள குதிரை மேல. போறாரு போறாரு வேட்டையாட சாட்ட சலங்கையோட. கோட்டையனும் கருப்பணனும் கூடவே போறாக. காத்து வந்தா கருப்பு வந்தா சாட்டையால வெளுப்பாக. மந்திரம் மந்திரம் மனசுக்குள் ஒளிச்சா சங்கடங்கள் தீருமே ஐயனார நினைச்சா. மந்திரம் மந்திரம் மனசுக்குள் ஒளிச்சா சங்கடங்கள் தீருமே எங்க ஐயனார நினைச்சா. நன்றி, வணக்கம்.